Hi friends, welcome to Akkmark channel. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரசம் சாதம் செய்ய போகிறேன். ஓகே, இந்த பாஸ்ம இது சோனா மசூரி ரைஸ், இது வந்து உடஞ்சது நொய் அரிசி. இது வந்து நான் இந்த கிளாஸால் ஒரு நாலு கிளாஸ் எடுத்து இந்த கிளாஸால் ஆறு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் பருப்பு எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவி வேக வைப்போம். பாருங்கள், பருப்பை நல்லா வேக வச்சாச்சு. பருப்பு நல்லா வெந்து வரட்டும். நமக்கு ரசம் வைக்க பருப்பு தண்ணி தான் தேவை. நான் பருப்பில் வந்து மூணு லிட்டர் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம தண்ணி எடுத்துகிட்டு மீதி உள்ள தண்ணியிலே வந்து ரைஸ் வேக வைக்க போகிறோம். அதுக்காக இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா பருப்பை வேக வச்சு எடுப்போம். பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி மட்டும் எடுத்துக்கலாம், மேலே உள்ள தண்ணியை. பருப்பு தண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து அரிசி இருக்கும், அதை வந்து அரிசி இதில் சேர்த்துடலாம். அரிசி வேகத்துக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். இப்போ நல்லா அரிசி வெந்து வரட்டும். இங்கே பாருங்கள், அரிசி நல்லா வெந்து வருது. நல்லா வெந்து குழஞ்சி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையான ரசம் ரெடி பண்ணிடலாம். ரசத்துக்கு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன், கனமான பாத்திரம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்க ரெண்டு தக்காளி அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே புளி கரைச்சி வச்சுருக்க தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு முக்கால் லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா கொதித்து ஒரு இரநூறு மில்லி வர அளவுக்கு கொதிக்க விடலாம்.
பாருங்கள், அடுப்பில் வச்சாச்சு. நல்லா வெந்து கொதிச்சு வரட்டும். இங்கே பாருங்கள், சாதம் நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரசம் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சுட்டு வருது. இன்னும் நல்லா கொதிச்சு இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும். கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து வேக வச்ச பருப்பு தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இது கூடவே தேவையான அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். இப்போ ஒரு கொதி வரட்டும். இங்கே பாருங்கள், பருப்பு தண்ணி போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ரசப்பொடி சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, ரசத்தை ஆஃப் பண்ணிவிடுவோம். கடைசியாக வந்து ரசப்பொடி வந்து நான் என்ன போட்டேன்னா மிளகு ஜீரகமும் பொடி பண்ணது தான். பாருங்கள், ரைஸ் நல்லா ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம கொதிக்க ரெடி பண்ணி வச்ச ரசத்தை எடுத்து சேர்த்தலாம். இப்போ இதை அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான் அந்த ரைஸில். பாருங்கள், rasam sadam ரெடி. இப்போ வந்து நம்ம இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், பாத்திரம் வச்சுட்டு இப்போ இதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்தாச்சுன்னா அதோட வாசனையே ரொம்ப நல்லா இருக்கும் ரச சாதத்துக்கு. நம்ம ரச சாதத்துக்கு வந்து பூண்டு சேர்க்க மாட்டோம், ரசத்துக்கு தான் பூண்டு சேர்க்கணும்.
பாருங்கள், கடுகு ஜீரகம் சேர்த்துடலாம். இது கூடவே கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தலாம். இது கூடவே பெருங்காயம் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்தலாம். இப்போ இதை வந்து நம்ம இந்த ரசத்தில் சேர்க்கலாம். அவ்வளோதாங்க, ரசம் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you so much.